வணக்கம். Nifty May futures trend May பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்டது நேரம் காலை ஒன்பது மணி இருபத்தொம்போது நிமிடம். இன்றைக்கி ஸ்பெஷலாக என்எஸ்சியில் ட்ரேடிங் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு. சரி, நேற்று கேண்டில் செக் பண்ணுவோம். நேற்று கேண்டில் செக் பண்ணி என்னுடைய ஃபார்முலா படி ட்ரெண்டு என்ன அப்படின்னு முதல்ல பார்க்கணும். ட்ரெண்டு வந்து அப் ட்ரெண்டுன்னு காமிக்குது. சரி, இது வந்து அப் ட்ரெண்டுன்னு காமிக்கும்போது அதற்கு தகுந்தாற்போல் அந்த ஏற்றம் இறக்கம் இருந்தால் நம்ம இது பண்ணலாம். எப்படின்னா, இங்கிருந்தே இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டுலேருந்தே ஏறுச்சுன்னா நம்ம எதிர்பார்த்த அப் ட்ரெண்டு நடக்கும் என்று எதிர்பார்க்கலாம். சரி, இப்படி ஏறுனா அப் ட்ரெண்டு அப் டார்கெட் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தாறு. சரி, இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டுலேருந்து விழுந்தா, கீழே விழ ஆரம்பித்தால் நாம் எதிர்பார்த்த அப் ட்ரெண்ட் நடக்காது. அப்போ என்ன கீழே டார்கெட்ஸு டவுன் ட்ரெண்டுன்னு வச்சுக்கலாம். கீழே டவுன் ட்ரெண்டுனா இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு, இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு, இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி பதிமூணு மல்டிபிள் சப்போர்ட் லெவல்ஸ். சரி, இப்போ இந்த நிலைகளை பார்த்துட்டோம். கே மேலே கீழே ரெண்டு நிலைகளையும் பார்த்துட்டோம். மேலே அந்த நிலையை கடந்தால் என்ன செய்வது? இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தாறை கடந்தால் இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தாறு என்ற நிலை வரை செல்லக்கூடும். ஆனால் இவ்வளோ பெரிய டார்கெட் இருக்கும்போது என்னென்னா, ஆசை கா காண்பித்து ஏமாற்றுவது போல் இப்போ வந்து இவ்வளோ பெரிய டார்கெட் இருக்கும்போது எல்லாருமே வாங்க துடிப்பாங்க. வாங்க துடிக்கும்போது ஒரு லாட்டுக்கு பதிலாக ரெண்டு லாட்டு, ரெண்டு லாட்டுக்கு பதிலாக நாலு லாட்டு, இப்படி வாங்க நிறைய பேர் துடிப்பாங்க. அப்போ ச ஃபால் த தப்பிதமான சிக்னல் வர வாய்ப்பு உண்டு. அதனால் ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை அணுகுவோம். அப்புறம் கீழே, சரி, மே மேலே இருக்கிற நிலைகளை பார்த்துட்டோம். கீழே இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி பதிமூணு உடைச்சா என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சி வரை விழ வாய்ப்புண்டு. அதுக்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.